ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான வினோதமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா இப்போ வினோதமான விஷயம்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம அமெரிக்காவில் இருக்கிற elon musk அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வேலையை வந்து சொல்லியிருக்காரு. என்னடா வேலைன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா நடந்தாவே போதும், உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 28000 ரூபாய் வந்து அமௌண்ட் வந்து கொடுக்க போகிறாரு. ஸோ என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்தால் மட்டும் போதும். ஸோ இதுதான் வந்து அவங்க ஹெட்லைனாக இருக்குது. அவருடைய ட்விட்டர் பேஜ்லேயே வந்து இதை போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்களை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வேலை என்ன வேலை, எங்கே அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். நமக்கு தெரிஞ்சு elon musk பொறுத்த வரைக்கும் வாஷிங்டனில் அமெரிக்காவில் கார் கம்பெனியும் இருக்குது, டெஸ்லா கார் கம்பெனியும் இருக்குது, ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வராரு. ஸோ இது ரெண்டு கம்பெனியுமே ரொம்ப டாப் லெவலில் இருக்க கம்பெனி. இவருக்கு மெயினான கம்பெனி ரெண்டு தான். இதுக்கப்புறமும் மற்ற பிஸ்னஸும் பண்ணுறாரு. மெயினாக இது ரெண்டு தான் பண்ணுறாரு. ஸோ அதில் வந்து இன்னொரு விஷயம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒரு ரோபோ வந்து இப்போ வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ரோபோ உருவாக்கிட்டு இருக்கும்போது அதை வந்து வீடியோ கேப்சர் பண்ணி அதை ஒரு சில டேட்டா வந்து கலெக்ஷன் பண்ணுறதுக்காக இந்த வேலையை வந்து கொடுக்க போகிறாங்க. டெய்லி வந்து 7 மணி நேரம் இல்லை அதுக்கு மேலே வந்து நடக்கிறவங்க அவங்களுக்காக இந்த வேலை வந்து கொடுத்துருக்காங்க. நடக்கிறது மட்டும்தான் வேலை. இதுக்காக அவங்க பயங்கரமான சம்பளத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்கு வந்து சுமார் ஒரு $48 வந்து கணக்கு வருது. அதை நம்ம இந்திய ரூபாயில் பார்த்தீங்க அப்படின்னா 4000 ரூபா கணக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இந்த 4000 ரூபா வந்து நம்ம பெரிய விஷயந்தான். இதே வந்து ஒரே நாளில் நம்ம இந்தியாவில் ஒரு ஸ்டோர்லேயோ இல்லை வந்து ஒரு கம்பெனிலேயோ ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் உங்களுக்கு கிடைக்கும். இதே மாதம் கணக்கு போட்டு பாருங்களேன். இப்போ 20,000னா கணக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 2 லட்ச ரூபா வருது. ஒரே மாதம் 2 லட்ச ரூபா வந்துடும். அந்த மாதிரி ஒரு சம்பளத்தில் தான் வேலை வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஷன் கேப்சர் டெக்னாலஜி யூஸ் பண்ணி இந்த ரோபோவுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து சொல்லிட்டு வராங்க, கொடுத்துட்டு வராங்க. இந்த டெஸ்லா ரோபோ வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த டெஸ்லா வந்து ரோபோ தயாரிச்சிருக்காங்க. இந்த ரோபோ வந்து எப்போ தயாரித்து அறிமுகம் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2021 தான் வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இதோட பேர் வந்து optimus அப்படிங்கிற ஒரு மனித வடிவிலான ரோபோ. இதை வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இது ஃபேக்ட்ரி ஒர்க்லாம் வந்து செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்காகவும் யூஸ் பண்ண போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் எல்லா வேலையும் செய்கிறதுக்காக இவங்க வந்து இதை ட்ரைன் அப் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதுக்காக கேப்சர், அதாவது மோஷன் கேப்சர் சூட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி டேட்டாவை வந்து சேவ் பண்ணிட்டு வராங்க. ஸோ சேவ் பண்ணிட்டு வரதுனால என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அதிகமான டேட்டாஸ் வந்து கலெக்ட் பண்ணி அதிகமான ஹியூமன் ஆக்டிவிட்டிலாம் வந்து கலெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு மனுஷங்க என்னென்னலாம் பண்ணுறாங்களோ அதே ஆக்டிவிட்டியை வந்து ரோபோவும் வந்து பண்ணுறதுக்கு லேர்ன் பண்ணி அதையும் செய்யும். ஸோ அதை தான் வந்து இதை செய்ய போகிறாங்க. அதோட ஒரு பகுதியாக தான் டேட்டா கலெக்ஷன் ஆப்ரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வேலை இருக்குது. அந்த வேலையும் வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இந்த வேலை வந்து நடக்கிறது, இது வந்து அவங்க எந்த இடத்துல நடக்க சொல்கிறாங்களோ அந்த இடத்துல போய் 7 மணி நேரம் அல்லது அதுக்கு மேலே நடக்கிறவங்களுக்காக தான் இந்த வேலை வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஏஐ டெக்னாலஜி வந்து எல்லா வேலையும் செய்யும் அப்படிங்கிறப்போ எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லலாம் இந்த ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி அந்த ரோபோ கொண்டு வந்திருக்காங்களோ அந்த இடத்துலலாம் மனுஷங்களுடைய தேவைகள் வந்து கம்மியாக ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அபாயம் நிறைய இருக்குது. அதோட ஒரு படி மேலே பார்த்தீங்கன்னா இந்த ரோபோ வந்து கொண்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோல் வேலை, அதாவது எல்லா வேலையுமே வந்து பறிப்போகும் அப்படிங்கிற சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இந்த elon musk இந்த கண்டுபிடிப்பு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை உலக அளவில் உண்டாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த வேலைக்கு வந்து கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிஷன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வேலைக்கு அப்ளை செய்கிறவங்க 5.7 இன்ச்சஸ், 5.7 இன்ச்சஸ்னால் 5.5 அடி, 5.75 அடி, 5.75லேருந்து 5.11 அந்த உயரம் தான் இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. 30 பவுண்டுக்கு, அதாவது 13 கிலோ தூக்கி நடக்கிற அளவுக்கு வலிமையாக இருக்கணும், அதாவது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். 13 கிலோ வெயிட்டை வந்து தூக்கி நடக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதில் வந்து விர்ச்சுவல் ரியாலிட்டி இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து ரொம்ப காலம் யூஸ் பண்ணியிருக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். விர்ச்சுவல் ரியாலிட்டி வந்து விஆர் கேமரான்னு சொல்லுவாங்களே, விஆர் ஹெட்செட்டு, விஆர் கண்ணாடின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ரெண்டு டிவைஸையும் வந்து அதிகபட்சம் யூஸ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வந்து இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அங்கே பார்த்தீங்கன்னா மெடிக்கல் செலவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதனால் வந்து ரொம்ப பேர் வந்து இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறதுக்கு நிறைய பேர் முன் வருவாங்க, எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து அங்கே இன்சூரன்ஸ் தொகையும் வந்து அதிகமாக இருக்கனால அதை கூட வந்து ரொம்ப பேர் வந்து கொடுக்க முடியாமல் இருக்கிறாங்க. இதனால் இந்த வேலைக்கு வந்து சேர்றவங்களுக்கு சம்பளத்தோட இன்சூரன்ஸையும் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டெஸ்லா வந்து மேலேயும் பார்த்தீங்கன்னா வெயிட்டை வந்து லாஸ் பண்ணுறதுக்கு சில ஸ்பெஷல் பிளானையும் வந்து இந்த கம்பெனியே வந்து ஸ்பான்சர் செய்கிறதுக்கு ஆள் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்லா கம்பெனிலேருந்து சொல்கிறாங்க. ஷிஃப்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செலக்ட் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் செய்ய முடியாது. இதுக்காக தனி ஷிஃப்ட் வந்து இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. காலையில் வந்து 8லேருந்து சாயங்காலம் வந்து 4:30 வரைக்கும் இருக்குது ஒரு ஷிஃப்ட்டு. அப்புறம் மாலை 4லேருந்து மிட் நைட்டு வந்து 12:30 மணி வரைக்கும் இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்புறம் நைட்டு 12லேருந்து காலையில் 8 மணி வரைக்கும், 8:30 வரைக்கும் வந்து 3 ஷிஃப்ட்டாக வந்து பிரிச்சிருக்காங்க. இந்த சம்பளத்தில் இப்படி ஒரு வேலை இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.